குழந்தைகளா, இன்னைக்கு நாம ஒரு குட்டி யானைய பத்தி கதை கேட்க போறோம். அதோட பேரு தும்பி. தும்பிக்கு தன்னோட அம்மா, அப்பா, மத்த யானைங்க கூட காட்டுல விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் தும்பி விளையாடிட்டே இருக்கும்போது ரொம்ப தூரம் வந்துடுச்சு. திடீர்னு சுத்தி பார்த்தா அம்மா, அப்பா யாரையும் காணோம். தும்பிக்கு கொஞ்சம் பயமா போச்சு. அதுக்கு வீடு எங்க இருக்குன்னு தெரியல. தும்பி மெதுவா நடக்க ஆரம்பிச்சுது. அப்போ தூரத்துல இருந்து ஒரு வாசனை வந்துச்சு. அது என்ன வாசனைன்னு தும்பிக்கு உடனே புரிஞ்சுது. மல்லிகை பூ வாசனை. தும்பிக்கு அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். தும்பி அந்த வாசனைய புடிச்சுக்கிட்டு நடந்துச்சு. நடந்துட்டே இருக்கும்போது பல இடங்கள்ல இருந்து நிறைய சத்தங்கள் கேட்டுச்சு. ஒவ்வொரு மிருகமும் ஒவ்வொரு மாதிரி கத்துச்சு. குரங்குகள் மரத்துல தாவி குதிச்சுட்டு சத்தம் போட்டாங்க. மயில்கள் தன்னோட அழகிய தோகைய விரிச்சு ஆடுச்சு. தும்பி எல்லா சத்தத்தையும் கேட்டு எந்த திசையில போகணும்னு யோசிச்சுது. ஒவ்வொரு சத்தமும் தும்பிக்கு வழிகாட்டுற மாதிரி இருந்துச்சு. அது மரங்களோட சலசலப்பை கேட்டும் மல்லிகை பூ வாசனைய பின்தொடர்ந்தும் போயிட்டே இருந்துச்சு. அப்படியே நடந்து நடந்து ஒரு பெரிய மரத்தடியில வந்துச்சு தும்பி. அங்க பார்த்தா அதோட அம்மா, அப்பா, மத்த யானைகள் எல்லாம் கூட்டமா நின்னுட்டு இருந்தாங்க. தும்பிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அம்மா யானை தும்பிய அன்பா தடவி கொடுத்துச்சு. தும்பிக்கு அன்னைக்கு ஒரு பாடம் புரிஞ்சுது. காட்டுல நாம தனியா இருந்தாலும் இயற்கை எப்பவும் நமக்கு வழிகாட்டும். மல்லிகை பூவோட வாசனையும் காட்டுல இருக்கிற மத்த விலங்குகளோட சத்தமும் தும்பிக்கு வீட்டை கண்டுபிடிக்க உதவிச்சு. இப்போ நீங்களும் நல்லா தூங்குங்க குழந்தைகளா.
இது போன்ற கதைகளை கேட்க எங்களுடைய பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள்.